அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, கோயம்புத்தூரில் காந்திபுரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அருமையான த்ரீ ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து புக் பண்ணி தங்கியிருக்கிறேன். நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு தோணுச்சு என்ன அப்படின்னா, சரி இந்த ஹோட்டலை வந்து ரிவ்யூ பண்ணி போட்டுடலாம். ஸோ ஜென்ரலாக வந்து கோயம்புத்தூருக்கு எதுக்கு வருவாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து வேலை தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து வந்துட்டு காந்திபுரத்தில் இறங்கிட்டு எங்கே தங்குறது, இங்கே இவ்வளோ ஹோட்டல்ஸ் வந்து இருக்கே, எந்த ஹோட்டல் போனால் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், எந்த லாட்ஜுக்கு போனால் நல்லா நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து it's like ஒரு three star hotel. So three star வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் ஸோ வெரி வெரி நீட்டாக க்ளீனாக செமையாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ரூமில் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபைனலாக எவ்வளோ ஆச்சு ஒன் டே ஸ்டே பண்ணுறதுக்கு வித் காலையில் அந்த ஃபுட்டோட காம்ப்ளிமெண்ட்ரியோட எவ்வளோ ஆச்சு அப்படின்றத நான் ஃபைனலாக வந்து சொல்லிடுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம தொடர்ந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நண்பர்களே, இப்போ வந்து ரூமை பார்த்துடலாம். ஸோ ரூம்குள்ளே நான் என்ட்ரி ஆகிட்டேன். So two zero nine second ஃப்ளோரில் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ யூஸ்வலாக வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ கூட நான் இதே ரூம் தான் வந்து எடுத்தேன். ஸோ அதை கேட்டு வந்து வாங்கினேன், எனக்கு வந்து டூ ஜீரோ நைனே வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதாங்க நம்ம தங்கி இருக்கக்கூடிய ரூம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பெட்டெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது, நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்குது. என்ன யூஸ் பண்ணி துவைக்கிறாங்கன்னு தெரில. ஸோ பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. ஸோ அந்த லாவெண்டர் ஸ்மெல்லாக அந்த ஸ்மெல் வந்து அடிக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு ஹேங்கர் வந்து கொடுத்துருக்குறாங்க, கெட்டில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபி போட்டு வந்து குடிச்சிக்கலாம். ஓ, இது வந்து மில்க்குக்கு பதிலாக வந்து அமுல் டெய்ரி க்ரீமர். ஸோ இந்த டெய்ரி க்ரீமரை வந்து நம்ம யூஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேவிங் கிட்டு, சீப்பு, ஆயிலு, சோப்பு எல்லாம் நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க வேண்டியது, கட்டாயம் பார்க்க வேண்டியது பாத்ரூம் தான். ஏன்னா ரூம் எப்படி இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. டாய்லெட் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து தங்கவே முடியாது. ஷவர் நீட்டாக இருக்குது.
பக்கெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஓகே, பரவாயில்ல. எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி ஒர்த்தாக இருக்கா இல்லையா. உங்களுக்கு இந்த ரூமை வந்து நான் காமிச்சு கொடுத்துட்டேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ டோட்டலாக எனக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னா three thousand eight hundred and sixty four rupees வந்து ஆச்சு. ஸோ நான் இங்கே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே வந்து நான் ரூம் எடுத்துருக்க முடியும். ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கூட ரூம் இருக்குது, ஏசி ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் ஏன் வந்து இங்கே ரூம் வந்து எடுத்தேன் அப்படின்னா, இங்கே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் எப்படி நம்ம வெளியில் போய் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டோம்னாலும் ஒரு அறநூறுவா எழுநூறுவா வந்து கண்டிப்பாக வந்து ஆகிடும். ஸோ அதுக்காக நான் இங்கே சரி த்ரீ ஸ்டார் ஹோட்டலாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது, எல்லாமே வந்து நீட்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க, நல்ல சர்வீஸு பர்ஃபெக்டாக வந்து இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் சரி மூவாயிரத்தி நூறுரூவா போனாலும் பரவாயில்ல, நம்ம எப்போ நம்ம கோயம்புத்தூர் வந்தாலும் இங்கே நம்ம புக் பண்ணிடுவோம்னு சொல்லி நான் வந்து புக் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வெரைட்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாவோ இல்லை மொத்தமாக வீடியோவாகவோ நான் போட்டுறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம ஸ்ரீ ஆர்வி ஹோட்டலில் இந்த ரூம் வந்து இதுதாங்க பேசிக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிங் சைஸ் இருக்குது, குயின் சைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. ஸோ பேசிக் வந்து இந்த ரூம் தான். இந்த ரூமுக்கு ஒரு நாளைக்கு மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபா வித் காம்ப்ளிமெண்ட்ரியோட. If suppose எனக்கு காம்ப்ளிமெண்ட்ரி வேணாம் அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு ரூபா ஒன் டேக்கு வந்து வந்துடும். ஓகே, இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கோயம்புத்தூருக்கு ஒருவேளை நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டலில் தங்கி பாருங்கள். நன்றி, வணக்கம்.